ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகிரக நேயர்களே போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷ சக்கரத்தின் பதினொன்றாம் இடம், சனி பகவானின் மூலத்திரிகோண ஆட்சி வீடு. சனி பகவான் ராசியில் இருக்கிறாரு. அவர் வந்து வக்கரகதியில் இருக்கிறாரு நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும். இப்போ வந்து சதய நட்சத்திரத்தில் மாறி இருக்கிறாரு, ராகு நட்சத்திரத்தில். ராகு வந்து சனி பகவான் நட்சத்திரத்திலேயும் சனி பகவான் ராகு நட்சத்திரத்திலையும் இருக்கிறாங்க. சார பரிவர்த்தனை நடந்திருக்கு. இரு இது ஒரு வரைக்கும் நல்லதான். ஏன்னா குரு வீட்டில் தான் ராகு இருக்கிறாரு. குரு ராசிக்கு ரெண்டு பதினொன்று கூடியவர் தான். தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி. இந்த வீடியோ பதிவிலும் குருவை பற்றி தான் பேச போகிறோம். குரு வக்கரம் அடைகிறாரு. குரு பகவான் வக்கரம் வந்து கும்பராசிக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல ரிஷபத்தில் வக்கரம் அடைகிறாரு. அதாவது எப்படின்னா, கிரகங்களே வந்து வருடக்கோள்கள். சனி பகவான், குரு, ராகு கேதுகள் இவங்கெல்லாம் வருடக்கோள்கள். வருடத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை ராசி மாறுறவங்க. இவங்க கொடுக்கக்கூடிய பலன்கள் வந்து நிரந்தரமாக இருக்கும். ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி. சரியா? நல்லா ஒரு தடவை போட்டோம்னா ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு எடுத்தோம்னா ஒரு பெரிய தொகை நமக்கு கிடைக்கும். அது மாதிரி தான் இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள். மற்ற கிரகங்கள் கொடுக்குறதெல்லாம் சேவிங்ஸ் டெபாசிட் டெபாசிட் மாதிரி அப்பப்போ செலவுக்கு வந்துட்டு போகும். சரியா? இப்போ ஏடிஎம்மில் நம்ம செலவுக்கு பணம் எடுக்கிறோம்ல, அது மாதிரி சுக்கிரன், செவ்வாய், சந்திரன், சூரியன், புதன் இது போன்ற கிரகங்கள் கொடுக்கறதெல்லாம் மாத கணக்கில் கொடுக்குற பலன்கள். சரியா? நிலையற்றவை, மாறிக்கிட்டே இருக்கும். அது நிறைய பேர் நம்ம லைஃப்லேயே தெரியும். சில மாதங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும். பொதுவாகவே தமிழ் மாதங்கள் பன்னெண்டு, சித்திரையிலேருந்து பங்குனி வரைக்கும். இந்த தமிழ் மாதங்கள் பன்னெண்டில் சில பேருக்கு நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட மாதங்கள் நல்லபடியாக இருக்கும். அது ஏன்னு பார்த்தோம்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது வந்து ஜோதிடத்தில் ஒரு தகவல், அதை சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு அந்த குரு வக்கர பயிற்சி பலனை சொல்கிறேன். பொறுமையாக பாருங்கள். கும்பராசிக்கு வந்து நான் கொஞ்சம் அக்கறை கொடுத்து தான் பார்ப்பேன். ஏன்னா ஜென்மச்சனியில் இருக்குது, இன்னும் பாதசனி இருக்குது, இன்னும் கொஞ்சம் நாட்கள்லாம் போகணும். அதனால் உங்களை கொஞ்சம் மனதைரியப்படுத்துறது, சொல்கிறது, ஆறுதல் படுத்துறது, சில நல்ல தகவல்கள், பரிகாரம் எல்லாம் சொல்லி உங்களுக்கு நல்வழிப்படுத்தணும். உங்களுக்கு நல்லது நடக்கணும். நீங்கள் வந்து இயல்பு நிலைக்கு திரும்பணும், ஒரு சங்கடத்திலேருந்து வெளியே வரணும், உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நடக்கணும், உங்கள் தேவைகள் பொறுத்தாகணும். ஓகே நேர்களே, அந்த குறிப்பிட்ட மாதத்தில் நல்ல பலன் வர்றதுக்கு காரணம் வந்து என்னென்னா அஷ்டவர்க்க பலன்கள்னு இருக்குது. அஷ்டவர்க்கத்தில் வந்து பன்னெண்டு ராசிலையுமே வந்து எந்த ராசிக்கு வந்து பலன்கள் அதிகமாக இருக்கோ அந்த மாதம் வந்து நல்ல மாதமாக இருக்கும். நமக்கு வந்து வாழ்க்கையில் அந்த மாதங்கள் வந்து பொதுவாகவே நல்லா இருக்கும். இப்போ மேச ராசினா சித்திரை மாதம். இப்போ வந்து அஷ்டவர்க்க பலர்கள் அதில் வந்து மேச ராசியில் சித்திரை மாதத்தில் வந்து உங்கள்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு முப்பது பரலுக்கு மேலே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல பலன்கள் கிடைக்கும். முப்பது முப்பத்தஞ்சு பரல் இருந்துச்சுன்னா நல்ல பலன் கிடைக்கும். அது மாதிரி ஒவ்வொரு ராசிலையுமே வந்து அந்த அஷ்டவர்க்க பலன்களை பார்த்து சில பலன்களை சொல்லலாம். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் வந்து சில குறிப்பிட்ட மாதங்கள் வந்து சில நல்ல பலன்களை கொடுக்கும். ரைட்டு. இது அனு அனுபவ ரீதியாக நான் உணர்ந்திருக்கிறேன். அனுபவ ரீதியாக உணர்ந்திருக்கேன்னா என்ன, எங்கள் குடும்பம், என்னுடைய நண்பர்கள், நமக்கு ஜோசியம் பார்க்க வர்றவங்க, அவங்க ஜாதகம் இப்படி நேரில் பேசி எல்லாமே ரெஃபரன்ஸ் பண்ணி தான் சொல்கிறேன். ஓகே நேரில், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அது மாதிரி இப்போ குரு பகவான் வந்து வக்கர பயிற்சி அடைகிறாரு. எந்த எத்தனை மாதம் சார் அடைகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, வருகிற மே சாரி வருகிற ஒன்பதாம் தேதி அக்டோபர் ஒன்பதாம் தேதி வக்கரம் அடைகிறாரு. சரியா? அக்டோபர் ஒன்பதாம் தேதி வக்கரம் அடைகிறாரு. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மூணு வரைக்கும் வக்கர கதியில் இருக்கிறாரு. வக்கரம்னு என்ன சார்னா, நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், பழைய வீடியோலாம். சூரியனுக்கு வந்து கிரகங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பாகையில் வரும்போது வக்கரம் அடையும். ராகு கேதுகளுக்கு வக்கரம் கிடையாது, மற்ற கிரகங்கள் எல்லாமே வக்கரம் அடையும். இப்போ வந்து சூரியனுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல குரு வரும்போது வக்கரம் அடைவார். சூரியனுக்கு அஞ்சாம் இடத்துல போகும்போது வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார். சூரியனை வச்சு நடக்கிற நிகழ்வு தான் வக்கரம்ங்கிறது. வந்து பின்னோக்கி போகிற நிகழ்வு. அதாவது ஒரு கிரகம் வந்து சுக்கு சூரியனுடைய அந்த சந்திப்பில் வந்து தாக்கத்தில் வந்து தன்னுடைய பாதையில் வந்து கொஞ்சம் பின்னோக்கி போகும். சூரியனோட வெப்பம் தாங்காமல் சற்று பின்னோக்கி போகிறது வந்து வக்கரம். இப்போ வந்து குரு வந்து ரிஷபராசியில் மிருகசீரிசம் ரெண்டாம் பாதத்தில் பின்னோக்கி போகிறாரு, வக்கரம் அடைகிறாரு. ரோஹிணி மூணாம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி ஆகி மறுபடியும் முன்னோக்கி வர ஆரம்பிச்சிருவார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. முன்னோக்கி வரவர் உங்கள் ராசிக்கு நல்லது செய்ய வராரு, அஞ்சாம் இடத்துக்கு வராரு. அடுத்த குரு பெயர்ச்சி வந்து கும்பராசிக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். சரியா? இதை ஒரு நல்ல வார்த்தையை சொல்லிட்டு பலனுக்குள்ள போவோம். குரு வந்து கிட்டத்தட்ட நாலு மாத காலத்துக்கு உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல வக்கரம் அடைகிறது மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல நீடித்த பலன்களை கொடுக்குறாரு. சரியா? இந்த ஏழரை சனியில் ஜென்ம சனியில் இந்த குரு வக்கர பயிற்சி கும்பராசிக்கு ஒரு மகுடம் சூட்டுற மாதிரி தான், ஒரு தலையில் ஒரு சிம்மாசனம் வைக்கிற மாதிரி தான் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு வந்து ஏழு ஒம்பது பதினொன்றாம் இடங்கள்லாம் வலுப்படும். சரியா? கலஸ்தரம் நல்லாயிருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். சரியா? எல்லாத்துக்குமே வந்து பிரச்சனை வந்து கணவன் மனைவி உறவு தான். வயதானவர்களுக்கு கணவன் மனைவி உறவு வந்து ஓரளவு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிடும். அறுபது வயசுக்கு மேலே வந்து இருக்கிறவங்க வந்து செட்டில்மெண்ட் ஆயிடுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டிலாம் அறுபது எண்பது வயசில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களுக்குள்ள தனிப்பட்ட முறையில் எந்த பிரச்சனையும் வராது, அனுசரித்து போயிடுவாங்க. பேரம்பத்தி எடுத்துட்டாங்கன்னா ஓரளவு அனுசரித்து மியூச்சுவலாக இருந்துருவாங்க. இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிறவங்க, அதாவது ஒரு நாற்பது வயசில் இருக்கிறவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள சில பிரச்சனைகள் இருந்திருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்குலாம் இந்த இது வந்து இப்போ நல்ல ஒரு காலமாக இருக்குது, வரப்பிரசாதமாக இருக்குது. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், இணக்கம் இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க, அதிகாரமாகவும் இருப்பீங்க, அன்பாகவும் இருப்பீங்க, ஒருத்தர் மேலே ஒருத்தர் அக்கறையாகவும் இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக உங்களுக்கு வந்து செய்கிற தொழிலில் ஒரு இணக்கம் இருக்கும், மனைவி கூட சேர்ந்து நல்ல ஒரு காரியத்தை பண்ணுவீங்க. இது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆரம்பம் வந்து அமோகமாக இருக்குது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு குடும்பத்திலேருந்து தான் எல்லாம் ஆரம்பிக்கும். வீட்டில் காலையில் கிளம்பி வர்றோம்னா மனைவி நல்ல முகத்தோட இன்முகத்தோடு வரவேற்று அனுப்பி விட்டாங்கன்னா அந்த மனிதனுக்கு அன்றைக்கி முழுக்க நாள் முழுக்க நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும். அதாவது அதான் ஃபஸ்ட் இம்ப்ரெஷன். குடும்பத்தில் காலையில் இருந்துச்சு மனைவி நல்ல கலகலப்பாக நம்மளை ரிசீவ் பண்ணி காஃபி டிஃபன் கொடுத்து நம்மளை அனுப்பி விட்டான்னா நம்ம வந்து அன்றைக்கி பொழுது நல்லபடியாக கழிப்போம். இது எல்லாத்துக்கும் உள்ளதுதான். அப்பேற்பட்ட மனைவிக்கும் கணவனுக்கும் நல்ல உறவு பேணி காக்கப்படும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
அதுபோக கும்பராசியில் சேர்ந்தவங்களுக்கு கூட்டு தொழில் நல்லாயிருக்கும். கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அரசாங்க கான்ட்ராக்ட், கமிஷன், அரசு தொடர்பில் உள்ள சில வேலைகளில் ஜாயிண்ட் வச்சர் போட்டு செய்கிறவங்க, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி கவர்மெண்ட் வேலை பல விதமாக பிரிஞ்சு கிடக்கு. சில கவர்மெண்ட் வந்து மேனேஜ்மெண்ட்லேயும் இருக்குது, சரியா? அதனால் அதை பற்றி நம்ம ரொம்ப பேச வேண்டாம். அந்த லிங்கில் உள்ளவங்களுக்கு நல்லாயிருக்கும். கவர்மெண்ட் சப்சிடி வாங்குறவங்களுக்கும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் கூடுதலாக என்ன சொல்ல வந்தோம்னா, கும்பராசிக்கு வேண்டிய கிரகங்கள் இப்போ நல்ல நிலைமையில இருக்குது. புதனும் சுக்கிரனும் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வர்றதுனால இந்த பலன்களை வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும், சரியா? கும்பராசிக்கு வேண்டிய புதனும் சுக்கிரனும் ராசிக்கு ராஜயோகாதிபதியும் பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க, சரியா? ரெண்டு பேரும் சிறப்பாக இருக்கிறது வந்து கூடுதல் சிறப்பு தான். நல்லா இருக்குங்க, வித்தியாசம் தெரியுங்க உங்களுக்கு. அநேகமாக இந்த அக்டோபர் மாதத்துலேருந்தே நல்ல வித்தியாசம் தெரியும். போன புரட்டாசி சாரி போன என்ன மாதம் அது, போன செப்டம்பர் பதினஞ்சுக்கு மேலேருந்து வித்தியாசம் தெரிய ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு ரிலாக்ஸ் ஆகிருப்பீங்க. இந்த பழைய புடுங்கல்ல இருந்தெல்லாம் வெளியே வந்திருப்பீங்க. டென்ஷன் அந்த இதெல்லாம் ஓரளவு ரிலாக்ஸ் ஆகி வெளியே வந்திருப்பீங்க. சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே, நவம்பர் பதினஞ்சுக்கு மேலே ராசிநாதன் நேர்கதியில் பயணிப்பார். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்க தான் செய்யும். ஏன்னா ராசிநாதனை வந்து சனி பகவான் அவர் வந்து ராசியில் வந்து அடுத்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு போவார். சதயம் நாலாம் பாதத்துலேருந்து பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணுக்கு போவார். அப்போ சம்மந்தப்பட்ட நட்சத்திரங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். சனி பகவானோட தாக்கம் இருக்க தான் செய்யுது. இருந்த போதிலும் மற்ற கிரகங்களுடைய காம்ப்ளிமெண்ட், மற்ற கிரகங்களுடைய அன்பளிப்பு, மற்ற கிரகங்கள் கொடுக்குற பங்களிப்பு வந்து நல்ல விதமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு குறையும், சுமை குறையும், அவ்வளோதான். உங்ககிட்ட உள்ள சுமையை ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணுற மாதிரி தான், சரியா? வேலையில் வந்து உங்களுக்கு உள்ள ஒர்க்லோடை வந்து கூட இருக்கிறவங்கள்ட்ட ஷேர் பண்ணுவீங்கள்ல, அது மாதிரி தான் இப்போ ஷேரிங்கில் வந்து குரு வந்து நல்ல ஷேரிங் எடுத்துக்கிறாரு. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே எடுத்துக்கிறதுனால நல்லா இருக்கும். கூட்டு தொழில், பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட்டு நல்லபடியாக இருக்கும். நண்பர்களால் உதவி கிடைக்கும், நண்பர்களால் பெருமைப்படுவீங்க, நண்பர் விஷயத்தில் சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து மூத்த சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி இவங்க உணர்வு நல்லபடியாக இருக்கும். செய்தொழில் சிறப்பாக இருக்கும், லாபம் இருக்கும், தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. ரெண்டாம் தரம் திருமணம் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். அகேஷனாக ரெண்டாம் தரம் பண்ணுறவங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் திருமணத்தை நல்லபடியாக முடிக்கலாம். அதுபோக வந்து கையில் காசு பணம் நல்லா இருக்கும், பணம் கொட்டும். பிஸ்னஸ் தொடங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வெற்றி இருக்கும், சரியா? பிஸ்னஸ் பிஸ்னஸ் தொடங்குறேன்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து வருகிற பிப்ரவரி மூணாம் தேதி வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மூணு வரைக்கும், பிப்ரவரி மூணு வரைக்கும். ஓகே, குடும்பத்தில் வந்து தாய் தகப்பனோட ஆசீர்வாதம் இருக்கும், அவங்களோட சப்போர்ட் இருக்கும், பெரிய மனிதர்களுடைய ஒரு அனுக்கிரகம் இருக்கும். இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும். சினிமாவில் கூட வாய்ப்பு கிடைக்கும். சில பேர் சினிமா துறையில் நமக்கு வாய்ப்பு கிடைக்காதான்னு ஏங்கி தவிப்பாங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். செல்வாக்கும் இருக்கும், சொல்வாக்கும் இருக்கும். இந்த அந்த நல்ல வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பிரபலம் ஆவீங்க, சரியா? ஷார்ட் பீரியடில் பிரபலம் ஆவீங்க. உங்களை பற்றி நாலு பேர்கிட்ட பேச்சுவார்த்தை இருக்கும். வெளி உலகத்துக்கு உங்களை பற்றி ஒரு அறிமுகம் இருக்கும், ஒரு புரிதல் இருக்கும்.
அது வந்து நல்லா இருப்பீங்க, பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. உங்களை பற்றி இவ்வளோ நாள் இல்லாதது தான் இப்போ இனிமேல் தெரிய ஆரம்பிச்சிடும். இவரா இன்னாரா இவர் பரவாயில்லையே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு அப்படின்னு நீங்கள் பார்க்குற உத்தியோகத்திலும் சரி மற்ற இடத்துலையும் சரி உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும், ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கும். அது போக தொட்டது தொடங்கும், கேட்டது கிடைக்கும். முதலீடு செய்தால் நல்லா வெற்றி பெறுவீங்க. ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். நிலம் வாங்குற வாய்ப்பு இருக்கும். இடம் மனை வாங்கி போடுறதுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? நினைத்த காரியம் நினைத்தபடியே நடக்கும். புதிய வேலைவாய்ப்புக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. வேலை தேடி போகிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு போனீங்கன்னா வேலைப்படியாக பார்க்குற பார்க்குறது நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அடுத்து வந்து சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு வராரு. சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு வந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு, நல்லா இருக்கும். சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு ஆறாம் இடத்துக்கும் அடுத்து செவ்வாய் வராரு. ஸோ அடுத்து வருகிற செவ்வாய் பயிற்சி, குரு பயிற்சி, குருவை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். வக்கர பயிற்சி, குருவோட வக்கர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, அடுத்து நடக்கிற செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சி எல்லாமே நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சூரியன் ஒருத்தர் தான் அடுத்து வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வருவார், நீசம் அடைவார், பிரச்சனை இல்லை. சூரியனும் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு தான் வராரு. ஸோ மெயினாக ஐந்து கிரகங்கள் நல்லா இருக்குங்க. ஐந்து கிரகங்கள் நல்ல அருமையான நிலைமையில இருக்குது. சரியா? உங்கள் ராசிக்கு வேண்டிய சுக்கிரன், புதன், அடுத்து வந்து மத்தியம பலனை கொடுக்குற சூரியன், அடுத்து செவ்வாய் மத்தியம பலனை தான் கொடுப்பாரு, குரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. இந்த ஐந்து கிரகங்களுமே நல்ல நிலைமையில வராங்க. இந்த அக்டோபர் மாதத்துல ஐந்து கிரகங்களுமே நல்ல நிலைமைக்கு வருது. வந்து கும்பராசியை தூக்கி பிடிக்கும். வித்தியாசம் தெரியும். அப்படி வித்தியாசம் இப்பயே தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா சொல்லுவாங்கள்ல, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்னு சொன்ன மாதிரி அந்த சத்தம் கேட்க ஆரம்பிச்சிடும். அப்படி எனக்கு வித்தியாசம் இருக்குது சார், கொஞ்சம் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருச்சு, ஓரளவு நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சரியா? எனக்கு கண்டிப்பாக தெரியும். கும்பராசியில் வந்து நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, தசாபதி என்ன நடந்தாலும் சரி, கோச்சாரத்தில் கிரகங்கள் மெஜாரிட்டியாக நல்ல நிலைமைக்கு வரும்போது அந்த கெடுபலங்களோடைய சதவீதம் குறையும். சரியா? கெடுபலங்களோட சதவீதம் குறைஞ்சி ஒரு நிம்மதியாக ஆறுதலாக இருப்பீங்க. அப்படி ஃபீல் பண்ணுறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வெற்றி இருக்கும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் வேலை கிடைக்கும். வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்கிற கும்பராசினியர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு முகாந்திரம் இருக்குதுங்க. அரசு வேலையும் உங்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. சரியா? இப்போ ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு, சாரி சூரியன் இருக்கிறாரு. இருந்த போதிலும் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருந்துக்கிறது வந்து அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. வீடு கொடுத்த உச்சமாக இருந்தாலுமே அடுத்த குரு பயிற்சி நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரியா? அடுத்த சாரி சூரிய பயிற்சி, சூரிய பயிற்சின்னு என்ன, ஐப்பசி ஒன்றாம் தேதிக்கு மேலே நல்லா இருக்கும். இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே, அக்டோபர் பதினஞ்சுக்கு மேலே ஒரு மாற்றம் கிடைக்கும். சூரியன் ஒம்பது பத்து பதினொன்று கிட்ட வரும்போது அரசாங்க வேலைக்கு இயங்கிட்டு இருக்கிறவங்க அரசு தொடர்புல உள்ள வேலையெல்லாம் நல்லபடியாக நடக்கும். அடுத்து சூரியன் வந்து குரு பார்வைக்கு வருவார். சிவராஜ் யோகம் மிக அருமையாக இருக்கும். ராசிக்கு பத்தாம் இடத்துல நடக்குது, மிகச்சிறப்பாக இருக்கும். தொழிலில் அருமையாக இருக்கும், போட்டு பரட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். சரியா? உங்களுக்கு வந்து அந்த காலகட்டம் வந்து கார்த்திகை மாதம், தமிழ் மாதம் கார்த்திகை. இதைத்தான் நான் முதல் சொன்னேன் நான், அந்த அஷ்டவர்க்க பரகல்னு. அது வந்து தனிப்பட்ட ஜாதகத்துக்கு. இது வந்து பொதுவாக கார்த்திகை மாதம் மிகச்சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா சூரியன் வந்து குரு பார்வைக்கு வருவார், அருமையான அமைப்பு. ராசிக்கு ஏழு கூடியவன் குரு பார்வைக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்கனால கூட்டு தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும்.
பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்டு, ஏற்றுமதி இறக்குமதி போன்ற தொழில்கள், ஒரு டீமை வேலை செய்கிறவங்க, அசோசியேஷன் போட்டு வேலை பார்க்குறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக நல்லாயிருக்கும். அரசாங்க தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். சிவராஜ யோகம் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே? கும்பராசிக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்குதுங்க. சரியா? அடுத்து புதனும் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு சுக்கிரன் வீட்டுக்கு வந்துடுவார். மிகச்சிறப்பு தான். மூணாம் இடத்தை பார்ப்பார், அப்பளுக்கென்று பார்ப்பார். தனித்த புதனை பார்க்கறது கூடுதல் சிறப்பு தான். தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க. சுக்கிரன் இப்போ வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வருவார். அவரும் குரு பார்வைக்கு வருவார். உங்கள் ராசிக்கு நாலு ஒம்பது கூடையவனும் ரெண்டு ரெண்டு பதினொன்று கூடையவனும் சந்திக்கிறது அருமையான அமைப்பு. சரியா? அருமையான அமைப்பு, சிறப்பாக இருக்கும். அந்த குரு சுக்கிர தந்திப்பு வந்து மிக சிறப்பாக இருக்கும். ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் தங்களுக்குள்ள பரிமாற்றம் பண்ணிக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் செவ்வாயும் வந்து ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். அது எப்படி உங்களுக்கு வந்து அந்த தங்க கிரீடத்தில் வைரக்கல்லை வச்ச மாதிரி அப்படி ஒரு அமைப்பு கும்பராசிக்கு இருக்குது. சிறப்பாக இருக்குங்க. இதுக்கெல்லாம் முத்தாப்பா வச்ச மாதிரி குரு வக்கர பயிற்சி வந்து அடுத்து வருகின்ற நாலு மாதத்துக்கு நல்லா இருக்குது. ஏற்கனவே சொல்லிட்டேன் டேட்லாம், அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலேருந்து பிப்ரவரி மூணாம் தேதி வரைக்கும். வாழ்த்துக்கள். அதில் வந்து குரு வந்து எந்தெந்த நட்சத்திரத்தை சாரத்தில் போகிறார் சார் அப்படின்னா மிருகசீரிசம் சந்திர நட்சத்திரத்தில் போவார். அடுத்து ரோஹிணி. இதில் ரோஹிணியில் போகும்போது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா ரோஹிணி வந்து சந்திரனுடைய நட்சத்திரம், கும்பராசிக்கு ஆகாத நட்சத்திரம். அந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயார் உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. தேவையில்லாமல் அந்நேரம் கடன் வாங்காதீங்க. அதுக்கு கொஞ்சம் நாள் இருக்குது. சரியா? அவர் வந்து ரெண்டு மாதம் கழிச்சு ரெண்டு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு தான் போவார். அக்டோபர் ஒன்பதுனா டிசம்பர், அக்டோபர்லேருந்து சாரி நவம்பர் டிசம்பர், அக்டோபர்லேருந்து நவம்பர், நவம்பர்லேருந்து டிசம்பர், டிசம்பர் ஒன்பதாம் தேதிக்கு மேலே அவர் வந்து ரோஹிணி நட்சத்திரத்துக்கு ஏறுவார். அந்நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? ஏன்னா ஆறு கூடிய நட்சத்திரம். அந்நேரத்தில் சந்திரன் அமாவாசை சந்திரனாக இருந்தானா கொஞ்சம் கெடுபடியாக இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மூத்த சகோதர சகோதர வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும். பண நெருக்கடி இருக்கும். அந்நேரம் பார்த்துக்கணும். ஒரு கிரகம் எல்லா நேரமும் நல்ல பலன்களை கொடுக்காது. நல்ல பலன்கள் கொடுக்கும்போதே அந்த பாரசாதம் கொடுத்த கிரகம் வந்து உங்கள் ராசிக்கு வேண்டிய ரா கிரகமாக பார்க்கணும். இப்போ சந்திரன் கும்பராசிக்கு நல்லது செய்ய மாட்டார் எப்பயுமே. அதை நல்லா மைண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. கும்பராசி கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் நல்லா செய்ய மாட்டார். சந்திர திசையும் நல்லா இருக்காது. இப்போ நீங்கள் வந்து இப்போ கும்பராசியில் பிறந்திருப்பீங்க, கும்ப லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா சந்திர திசை நல்லா இருக்காது. சந்திர திசை நடக்கும், சில பேருக்கு நடக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வயதானவங்க நடக்கும். சரியா? சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, சந்திர திசை அம்மா வயதான காலத்தில் நடக்கும். இருந்தாலும் சந்திர திசை அந்த அளவுக்கு சூரிய சந்திர திசை அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். சந்திரன் சாரத்தில் குரு போகும்போது அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது கும்பராசிக்கு. ஏன்னா சந்திரனும் சில நேரங்கள் அமாவாசை சந்திரன் போயிடுவார். மாதம் பதினஞ்சு நாள் அமாவாசை சந்திரனும் பதினஞ்சு நாள் பௌர்ணமி சந்திரனாக இருப்பார், ஒளிச்சந்திரனாக இருப்பார். ஓகே நேர்களே, எல்லாம் கலந்து தான் பலன்கள் இருக்கும். இருந்தாலும் நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு பெர்சன்ட் நல்லபடியாக இருக்குது. சரியா? கிரகங்கள் ஐந்து கிரகங்கள், பஞ்சமா கிரகங்கள் ஐந்து கிரகங்கள் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுது. யாருக்கு? கும்பராசிக்கு. ம் அதனால உங்களுக்கு பலன்கள் நல்லபடியாக இருக்கும். லக்கண தசாபுத்திகள் ஒரு பக்கம் இருந்தாலுமே கோச்சார பலன்கள் வெகுவாக கை கொடுக்குது. வாழ்த்துக்கள். தீபாவளி விட்டு சிறப்பாக இருப்பீங்க. இந்த குரு பயிற்சி வந்து மிக சிறப்பாக தான் இருக்குது. குரு பயிற்சின்னு சொல்ல முடியாது, குரு வக்கர பயிற்சி. அவர் ராசி விட்டு ராசி மாறல, நட்சத்திர சாரம் தான் மாறுறாரு. நட்சத்திரம் விட்டு நட்சத்திரம் மாறுறாரு. மிருகசீரிசத்திலிருந்து ரோஹிணிக்கு போயிட்டு மறுபடியும் திரும்பி வர்றாரு. ஸோ இதை பயிற்சின்னு சொல்லலாம், வக்கரம்னு சொல்லலாம். சரியா? வக்கர பயிற்சி தான். ஓகே, வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் சரி சார், இப்போ எல்லாம் சொல்கிறீங்களே, எதுவும் கோச்சாரத்தில் எந்த தெய்வத்தை வணங்கணும் சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாம், அதுவும் சொல்லணும்ல. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். ஏன்னா ஏழு கோடி எட்டாம் இடத்துல இருக்கிறனால சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். இந்த புரட்டாசி ஃபுல்லாக இன்னைக்கு தேதி பதினஞ்சு பதினெட்டாம் தேதி ஆகிப்போச்சு. சரியா? இன்றைக்கி புரட்டாசி பதினெட்டு நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்த வரைக்கும் காலம் புரட்டாசி முழுக்க சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள், நல்லபடியாக இருக்கும். மற்ற இஷ்ட தெய்வம் குல தெய்வத்தை கும்பிடுங்க, அது உங்கள் சாய்ஸு. வழிபாடு கோச்சாரத்தில் இப்போதைக்கு வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, நல்லபடியாக இருக்கும். முருகப்பெருமானையும் கும்பிடுங்க. அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. அக்டோபர் ரெண்டாம் தேதி அக்டோபர் இருபது வரைக்கும் இன்னொரு பதினஞ்சு நாளைக்கு, அதுக்கு பிறகு சுக்கு செவ்வாய் நல்ல நம்மளுக்கு வந்துடுவார். ஸோ சுருக்கமாக சொன்னோம்னா சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானுக்கு மட்டும் முருகப்பெருமானுக்கு கும்பிட்டு வர்றது சிறப்பு. அப்படி போக முடியாதவங்க வீட்டில் இருந்தே சூரியனை கும்பிடுங்க. சரியா? சூரிய நமஸ்காரம் பண்ணிங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கும்பராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். இந்த குரு வக்கர பயிற்சி உங்களுக்கு அடுத்து வருகிற நாலு மாதத்துக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.